பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் t. devanathan yadav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
இந்த அமைதியான வாழ்க்கை தொடர வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும், நம் கடமை. நாடு அமைதியாக இருந்தால்தான் நகரம் அமைதியாக இருக்கும், நகரம் அமைதியாக இருந்தால்தான் கிராமம் அமைதியாக இருக்கும், கிராமம் அமைதியாக இருந்தால்தான் நாம் குடும்பம் அமைதியாக இருக்கும். இந்த தேசத்தின் பிரதமராக இருக்கின்ற நம்முடைய தலைமகன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலில் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தினார். அதற்கு பிறகு தீவிரவாதத்தை அடியோடு ஒழித்தார். அதற்கு பிறகு இந்த தேசத்தின் பொருளாதாரத்தை வளர்ச்சி கொண்டு வந்தார். இந்த தேசம் இன்றைய தினம் உலக அளவிலேயே மிக 4வது பொருளாதார நாடாக மிக அளவில் வளர்ந்திருக்கிறது. இந்த தேசத்தை அடிமை கொண்டு இந்த தேசத்தில் கொள்ளையடித்த ஆங்கிலேய நாடு இன்று பிச்சை எடுக்கும் அளவிற்கு சென்றிருக்கிறது. ஏனென்றால் நம்மிடம் கொள்ளையடித்த பணம் எல்லாம் தீர்ந்து விட்டது இங்கிலாந்துக்கு. அங்கே அந்த நாட்டில் பயங்கரமான பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை. இன்றைய தினம் எவ்வாறு பெருமைப்படுகிறோம், இந்தியன் என்றால் பெருமைப்படுகிறோம். அந்த பெருமையை கொண்டு வந்த உலக தலைநகரின் உலகத்துக்கே தலைநகராக இந்தியாவை மாற்றிய பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சாரும். இத்தனை சாதனைகளை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கிறோம். இது தேசிய பிரச்சனை, நாட்டு பிரச்சனை. உள்ளூர் பிரச்சனை இங்கு ஒரு தொழிற்சாலை இல்லை. காரணம், மாறி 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 சிதம்பரத்துக்கு வாக்களித்தோம், அதற்கு பிறகு அவர் மகனுக்கு வாக்களித்தோம். அவர்கள் நம்முடைய வாக்குகளை வாங்கிக் கொண்டு என்ன செய்தார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் ஊழல் செய்தார்கள். சிதம்பரம் திகார் சிறைக்கு சென்றார், வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தம்பி சிதம்பரம் அவர்கள், என் தம்பி கார்த்திக் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவருடைய தந்தை உள்துறை அமைச்சராக இருக்கும் போது சீன நாட்டு கூட்டாளிகளுக்கு, அவருடைய கூட்டாளி சீன தேச நண்பர்களுக்கு போலி விசா தயாரித்து அதன் மூலம் கோடிக்கணக்கில் லஞ்சம் பெற்றதாக அவர் மீது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த சாதனை இதுதான். இதை விட மிகப்பெரிய சாதனை, ஒரு கொடுங்கோலன் கூட செய்ய முடியாத சாதனை சிதம்பரம் செய்தது கல்வி கடன். ஆக நம்முடைய அரசாங்கம், நம்முடைய பாரத பிரதமர் அரசாங்கம் கல்வி கடனையும் மருத்துவத்தையும் அரசாங்கமே செய்ய வேண்டும் என்பதில் உறுதியோடு இருக்கிறோம். அதனால்தான் வேலை வாய்ப்புக்காக நம்முடைய நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷன், அதாவது தேசிய கால்நடை வளர்ப்பு வாரியம் ஒன்று இருக்கு. இதையெல்லாம் பாராளுமன்றம் கடந்த 10 ஆண்டுகளாக இருக்கிறது நண்பர்களே, கடந்த 10 ஆண்டுகளாக இருக்கிறது. நரேந்திர மோடி என்று பதவியேற்றாரோ அந்த தினத்திலிருந்து இந்த ஸ்கீம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இங்கே ஒருவர் கூட அந்த திட்டம் தெரியவில்லை. இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது பாராளுமன்ற உறுப்பினரின் கடமை. அந்த லைஃப் ஸ்டாக் மிஷன் மூலமாக குறைந்தது 10 லட்சம் ரூபாய் மத்திய அரசு கடன் தரும். நீங்கள் ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், பசு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம். சில மாவட்டங்களில் பன்றி கூட வளர்ப்பதற்கு அரசாங்கம் உதவி செய்கிறது. அந்த 10 லட்சத்தில் 5 லட்சம் திருப்பி தர வேண்டாம்.
5 லட்சத்தை உண்டு திருப்பி தர வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டிய பொறுப்பு யாருது? பாராளுமன்ற உறுப்பினர்து. அதை பற்றி அவர் கவலையப்படவில்லை. ஒரு நபர் கூட இங்கே இல்லை பயனாளிகள். இந்த மாவட்டத்தில் அந்த திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளி கிடையாது. 10 லட்சம் மட்டுமல்ல, 50 லட்சம் வரைக்கும் ஒரு தனியாருக்கு நம்முடைய மத்திய அரசு, நரேந்திர மோடியின் அரசு விவசாயிகளுக்கு, கால்நடை வளர்ப்போருக்கு கடன் கொடுக்கிறது. 50 லட்சம் வாங்கினால் 25 லட்சம் தள்ளுபடி. இந்த திட்டங்கள் 2017 முதல் இருக்கிறது. ஆனால் யாருக்கா தெரியுமா? தெரியுமா சகோதரி? தங்கச்சி தெரியுமா? தங்கச்சி உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா இந்த பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்து சொல்லணும். அவர் இதை சொல்லவே இல்லை. ஆக பாராளுமன்ற உறுப்பினர் கடமை எங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள். இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய, இந்த தேசத்தை காக்கக்கூடிய தலைவன் கீழே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நரேந்திர மோடியின் கீழே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேசத்தின் கலாச்சாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த தேசத்தில் இருக்கின்ற விளைபொருளை எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், இந்த தேசத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை எப்படி ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற ஒரே கவலைதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு. இந்த தேசத்திலிருந்து ஒருவர் கூட வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது, இங்கேயே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நரேந்திர மோடியின் கவலை. அந்த கனவு இந்த முறை நினைவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய பிரதமர் 400 சீட்டுகளை பெற்று வெற்றி பெறுவார். அந்த 400 சீட்டுகளில் சிவகங்கையும் ஒன்றாக இருக்க வேண்டும். மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, தாமரைக்கு வாக்களியுங்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் தொழிற்சாலை ஏற்படுத்துகிறோம். 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருகிறோம். தாமரைக்கு வாய்ப்பளியுங்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மிகப்பெரிய விளையாட்டு அரங்கத்தை நாங்கள் கட்டித் தருகிறோம். இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தேடி தருகிறோம். தாமரைக்கு வாய்ப்பளியுங்கள். சிவகங்கை மாவட்டத்தை சுற்றுலா தலமாக மாற்றி அதன் மூலமாக உள்ளூர் வேலை வாய்ப்பை மிக பெரிய அளவில் ஏற்படுத்துகிறோம். சுற்றுலா தலம் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. அயோத்தியில் நாம் கண்டது, அயோத்தி ராமர் கோயில் கட்டினார் நம் தலைமகன், குடும்ப தலைவர், இந்த தேசத்தின் பிரதமர். அதன் மூலம் லட்சக்கணக்கில் மக்கள் அங்கே வருகிறார்கள். அவர்கள் அங்கே பயணம் செய்வதால் அயோத்தி மாவட்டத்திலே ஒரு தனிநபரின் வருமானம் 8,000 ரூபாய். இன்றைய தினம் சிவகங்கை மாவட்டத்திலே ஓடி ஓடி உழைத்தால் கூட 500 ரூபாய் கிடைக்காது. நீங்கள் தாமரைக்கு வாக்களியுங்கள். சுற்றுலா தலமாக்கி குறைந்தது 2000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகை செய்கிறோம். தாமரைக்கு வாக்களியுங்கள். இங்கே இருக்கின்ற அனைத்து கலாச்சார சீரழிவை தடுத்து ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, பாரிவட்டை நடத்துவதற்கு நாங்கள் உத்தரவு தருகிறோம். தாமரைக்கு வாக்களியுங்கள். சாராய கடைகளை பூர்த்தி செய்கிறோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் t. devanathan yadav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.